டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சாய்ராம் TNPSC பயிற்சி மையத்திலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். இந்த பதிவில் where to study, அதாவது கணித பகுதியை ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே படிக்கணும், எந்த லெசனில் இருக்குது அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த பதிவில் கொடுக்க போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Police examination, SI examination, TNPSC examination, RRB எந்த தேர்வாக இருந்தாலும் சரி, கணித பகுதி ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதை ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ அதன் பிறகு தான் நீங்கள் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எந்த புத்தகத்தை வாங்கி வேணாலும் பயிற்சி எடுங்க. ஆனால் பள்ளி புத்தகத்தை ஃபஸ்ட்டு ஒரு டைம் நீங்கள் பார்த்துடணும். அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். மீசிமா மீப்போவா எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு 6th standard book எடுத்துல அதில் செகண்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு லெசனில் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் 8ஆம் வகுப்பில் 7th லெசனில் கொடுக்கப்பட்டிருக்கு. 9ஆம் வகுப்பில் 3வது லெசனில் கொடுக்கப்பட்டிருக்கு. 10வது ஸ்டாண்டர்டில் 3வது லெசனில் சொல்லப்பட்டிருக்கு. அது எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பற்றி. இப்போது இந்த 4 பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய வினாக்களை நீங்கள் ப்ராப்பராக புரிதலோடு புரிஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் எல்சிஎம் ஹெச்சிஎஃப்பில் வேறு அடுத்த ஸ்டேஜ்னால் டிஃபிகல்ட்டான ஸ்டேஜஸ் அப்படிங்கிறது இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் அடிஷ்னல் மெட்டீரியலை யூஸ் பண்ணலாம். ஆனால் இது தெரியாமல் நீங்கள் அடிஷ்னல் மெட்டீரியல் போகிறது ரெக்கமெண்டட் கிடையாது. அடுத்தது சதவீதம். சதவீதத்தை பற்றி பர்சன்டேஜ் கணக்கு எங்கெங்கே இருக்குன்னா 7th ஸ்டாண்டர்டில் தேர்ட் டேர்மில் செகண்ட் லெசனில் இருக்குது. 8th ஸ்டாண்டர்டில் ஃபோர்த் லெசனில் இருக்குது. லாப நஷ்டம், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படிங்கிற டாபிக் எங்கே இருக்குது அப்படின்னா 6th standard second டேர்மில் தேர்டு லெசனில் இருக்குது. 7th ஸ்டாண்டர்டில் தேர்டு டேர்ம் செகண்ட் லெசனில் இருக்குது. 8th standard fourth லெசனில் இருக்குது. அப்போ ப்ராஃபிட் அண்ட் லாஸை பற்றி கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், ரேஷியோ அண்டு ப்ரொப்போர்ஷன். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா 6th standard first term third லெசனாக இருக்குது. 7th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு டேர்மில் ஃபோர்த் லெசனாக இருக்குது. அடுத்தது தனி வட்டி கூட்டு வட்டி, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். அது வந்து பார்த்திங்கன்னா 7th standard first டேர்மில் ஃபோர்த் லெசனில் இருக்குது. 8th ஸ்டாண்டர்டில் ஃபோர்த் லெசனில் இருக்குது. நேரம் மற்றும் வேலை, time and work, 7th standard first டேர்மில் ஃபோர்த் லெசனாக இருக்குது. 8th ஸ்டாண்டர்டில் ஃபோர்த் லெசனாக இருக்குது. கூட்டுத்தொடர், பெருக்கு தொடர் வரிசைகள் அது போன்ற கணக்குகள் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு செகண்ட் டேர்மில் கொடுக்கப்பட்டிருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா எண்கள் இயற்கணிதம் அப்படிங்கிற டாபிக் எங்கே இருக்குன்னா 6th standard first டேர்மில் ஃபஸ்ட் லெசன்லேயே இருக்குது. ஸோ எண்கள்னால் என்ன, 10, 100, 1000 அப்படின்னு நம்ம பார்ப்போம்ல, அதுதான் அதில் ஸ்டார்ட் ஆகி அல்டிமேட்டாக என்னென்ன மாடல்ஸ் இருக்குது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ண முடியும். அதே போல் 6th standard second டேர்மில் first lesson, 6th standard third டேர்மில் first lesson, 7th standard first term second term third டேர்ம்லேயும் இருக்குது. லெசன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டேர்மில் மூணாவது லெசனாக இருக்குது, செகண்ட் டேர்மில் ஃபஸ்ட் அண்டு தேர்ட் லெசனில் இருக்குது. அதே போல் தேர்ட் டேர்மில் ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் லெசனாக இருக்குது. 8th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் லெசனாக இருக்குது. 9th ஸ்டாண்டர்டில் செகண்ட் அண்டு தேர்ட் லெசனாக இருக்குது. இப்போ எண்கள் இயற்கணிதம் அப்படிங்கிற டாபிக் வந்து ஸ்கூல் புக்கில் 6th, 7th, 8th, 9th இருக்குது பொதுவாக. அடுத்து பார்த்தீங்கன்னா அளவியல். அளவியல் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஸோ வட்டத்தின் பரப்பளவு அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி கணக்குகள் எல்லாமே கண்டிப்பாக எக்ஸாமுக்கு தேவை. அளவியல் அப்படிங்கிறது ஒரு மேஜர் ரோல் பண்ணுது. சில பேர் ஃபார்முலா நிறையா இருக்கிறதுனால அதை ஒமிட் பண்ணிடுவாங்க. அப்படிலாம் ஒமிட் பண்ணக்கூடாது. 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 8ஆம், 9வது, 10ஆம் வகுப்பு ஆல்ரெடி நம்ம ஸ்கூல் புக்கை படித்து தான் 10th pass பண்ணி 11th 12th முடித்து டிகிரி முடித்து இன்றைக்கி இந்த எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கோம். அப்போது நம்ம டிகிரி வரைக்கும் படிச்சிருக்கோம். ஏற்கனவே நம்ம படித்த டாபிக் தான், அதை பார்த்து பயப்பட தேவையில்லை. ஸ்கூல் புக்கை எடுத்து கோத்ரூ பண்ணுங்கள். அளவியலில் வந்து 6th standard third டேர்மில் மூணாவது லெசனில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் 7ஆம் வகுப்பு ஃபஸ்ட்டு டேர்மில் செகண்ட் லெசனில் கொடுக்கப்பட்டிருக்கு. 7th standard second டேர்மில் ரெண்டாவது lesson, 8th standard second lesson, 9th standard 7th lesson, 10th standard 7th lesson. ஓகேங்களா? அடுத்தது நிகழ்தகவு. இந்த ப்ராபபிலிட்டி அப்படிங்கிறது கண்டிப்பாக எக்ஸாமுக்கு கேட்குறாங்க. இப்போ வரக்கூடிய எக்ஸாம்ஸில் 9th ஸ்டாண்டர்டில் 9th லெசனில் இருக்குது, 10th ஸ்டாண்டர்டில் 8th lesson இருக்குது. புள்ளியியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இது வந்து 9th and 10th இருக்குது, 8th லெசனாக இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த டாபிக்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ். அப்போது ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் ஃபஸ்ட்டு கவர் பண்ணிவிட்டு உங்கள் கையில் இல்லை மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய மேக்ஸ் புக்கை வாங்கி பயிற்சி எடுங்க. நான் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய மேக்ஸ் புக்கு வந்து பார்த்திங்கன்னா RS Agarwal தமிழ்லேயே வருது. முன்னெல்லாம் இங்கிலீஷில் இருந்தது. இப்போ நிறையா இப்போ ஒரு 4-5 வருஷமாக தமிழ்லேயே அந்த புக்கு கிடைக்கிது. நல்ல ஒரு அருமையான புத்தகம். பைசா வச்சுருக்கிறவங்க தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வாங்கிக்கோங்க.
இங்கிலீஷில் படித்து புரிஞ்சுக்குவீங்கன்னா இங்கிலீஷ்லேயே வாங்கிக்கோங்க. இல்லை எனக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ஒரு லாங்குவேஜாக நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா தமிழில் வாங்கிக்கோங்க. ஏன்னா தமிழில் ஒரு சில சின்ன சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு அந்த புக்கில் இருக்குது நான் பார்த்த வரைக்கும். மற்றபடி புக்கு வந்து 99.9% வந்து அது ஒர்த்தபுள் தான். சரிங்களா? மற்ற எந்த மெட்டீரியல் அடிஷ்னல் மெட்டீரியல் நீங்கள் மார்க்கெட்டில் உங்களுக்கு தெரிஞ்ச பப்ளிகேஷன்ஸ் இன்றைக்கி ஆயிரக்கணக்கான பப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச பப்ளிகேஷனில் ஏதோ ஒரு புக்கை வாங்கி கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ மேக்ஸ் பகுதியில் இன்றைக்கி டிஎன்பிசியாக இருந்தாலும் சரி, எஸ்ஐயாக இருந்தாலும் சரி, ஸோ நிறைய மாணவர்களுக்கு இன்ஜினியரிங் தவிர்த்து இருக்கக்கூடிய மற்ற மாணவர்களுக்கு இந்த பகுதி கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் பண்ணக்கூடிய பகுதிகளாக இருக்குது இன்னமும். ஆனால் இதிலிருந்து வெளிவரணும் அப்படின்னா நீங்கள் ஸ்கூல் புக்கை கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். நேரடியாக ஒரு பயிற்சி மையம் போய் நிறைய ஷார்ட்கட் கற்றுக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு அதுக்கான புரிதல் இருக்கணும். புரிதல் இல்லாமல் நம்ம என்ன தான் சொல்லி கொடுத்தாலும் கண்டிப்பாக உங்களால் லேர்ன் பண்ணிக்கிறது டைம் ஆகும். கண்டிப்பாக லேர்ன் பண்ணுவீங்க, லேர்ன் பண்ணுறதுக்கு நேரம் ஆகும். கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் குயிக்காக அக்சஸ் பண்ணணும். எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு ஃபண்டமெண்டல் நாலேஜ் இருக்கணும். அது ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த பிளான் வந்து where to study plan maths நான் இப்போ சொன்ன டாபிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்துட்டு வாங்க. பிசி எக்ஸாமினேஷனுக்கான மாடல் டெஸ்ட் புக் அவைலபிளாக இருக்குது. எஸ்ஐக்கான மாடல் டெஸ்ட் புக் அவைலபிளாக இருக்குது. சோசியல் சயின்ஸுக்கான ஸ்டடி மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. அதே போல் ஸோ சயின்ஸ் கொஷின் பேங்க் அவைலபிளாக இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி எக்கனாமிக்ஸ் பற்றியோ இல்லை ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி எல்லா டாப்பிக்கும் வேர் டு ஸ்டடி பிளான் இருக்குது. நிறைய மாணவர்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த where to study plan PDF வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் இந்த பிடிஎஃப் நான் போட்டு வைக்கிறேன், நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? Okay, thank you, good luck.